Hi friends, welcome to S V Construction Developers. நான் உங்கள் லோகேஷ். உங்கள் கனவில்லம் வாங்க, எங்களிடம் வாங்க. நம்ம சேனலில் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான two B H K south facing வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அழகான வீட்டோட லொக்கேஷன் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா veppampattu ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. சிடிஹெச் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஒரு அழகான லொக்கேஷனில் two B H K வீடு கார் பார்க்கிங்கோட லோ பட்ஜெட்டில் வேண்டுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடமும் பெருசாக இருக்கணும், வீடும் பெருசாக இருக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வீடு இருக்கணுங்களுக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீட்டோட லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைபாஸோட ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டோட லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். ஒரு வீட்டுக்கு அடிப்படையான விஷயமே பார்த்தீங்கன்னா தண்ணி தான். இந்த வீட்டோட கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல லொக்கேஷன் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் வீடு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டோட டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக் வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு ப்ராஜெக்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த ஆறு ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வீடு வந்து சோல்ட் ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு இருக்குது. நாம் இப்போ பார்க்குற ஆறு வீடுமே பார்த்தீங்கன்னா சவுத் பார்த்த லேண்டில் சவுத்து பார்த்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போதுக்கு அறுபது வரும். டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வரும். இந்த ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் வித் ஹெட்ரூமோட. இந்த வீட்டோட ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபீட் ரோடு வரும். இந்த வீட்டோட ஒரு முக்கிய ஒரு விஷயமா வந்து இந்த ரோடை வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம பார்க்குறது இப்போ இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டு வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடுமே பார்த்தீங்கன்னா ஒரு எலிவேஷன் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட கார் பார்க்கிங் கேட்டுங்க. இந்த கார் பார்க்கிங் கேட்டு பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங்கில் ஒரு ஹெவியான மெட்டலில் நம்ம வந்து கேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கார் பார்க்கிங் கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு லுக்கில் நம்ம கிரே வித் கோல்டில் கலர் கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம கார் பார்க்கிங் கேட்டு ஓப்பன் பண்ணதும் நம்ம பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக்கு தான் நம்ம பார்க்குறோம். ஒரு அழகான லுக்கில் வந்து ப்ரீமியமோட நம்ம கலர் கொடுத்துருக்கோம் அந்த எலிவேஷனுக்கு. அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஓப்பன் கார் பார்க்கிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுக்கு எட்டு சைஸ் வரும். பார்க்கிங் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மினி கார்டனுக்கான ஒரு ஸ்பேஸை நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூவும் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட ஹெட்ரூமோட டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸுக்கான விண்டோவும் கொடுத்துருக்கோம். ஓப்பன் கார் பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டேப்பும் கேட்டிருந்தாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி புக் பண்ணதுனால அவங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் house தான் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். நம்ம பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகோங்க. இந்த போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தே காலுக்கு பத்தரை சைஸ் வரும். நாம இப்போ பார்க்குறது வீட்டோட ஸ்டேர் கேஸுங்க. ஸ்டேர் கேஸுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டைலும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த வீட்டோட ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூமுக்கான ஏரியா நம்ம கொடுத்துருக்கோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து ரெண்டு பாத்ரூம் வரும். ஒன்று அட்டாச் பாத்ரூம் வரும், ஒன்று காமன் பாத்ரூம் வரும். இந்த ஸ்டேர் கேஸில் இருக்கிற காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் வரும். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஹீட்டருக்கான ஆப்ஷன் நம்ம வரும். இந்த பாத்ரூமுக்கு உள்ளேவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வெளியே கேட்டிருந்தாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் வெளியே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ வாலோட எலிவேஷன் வியூ தான் பார்த்துட்ருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட மெயின் டோருங்க. மெயின் டோர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா டீ கூட்டு வரும். ஃப்ரேமும் வந்து பார்த்தீங்கன்னா டீ கூட்டு வரும். ஒரு நல்ல டிசைனில் வந்து கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த மெயின் டோருக்கு ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். வீட்டோட மெயின் டோர் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மீட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு வீடு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இதில் நாலு வீடு புக் ஆகிடுச்சு. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு. இப்போ நான் இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் ஹவுஸாக நம்ம காட்டிட்டு இருக்கோம். இந்த ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் வரும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சுக்கு பதினாலரை சைஸ் வரும். இந்த வீட்டோட ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு டைலில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வந்து டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போல் ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அது ஸ்பாட் லைட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில் ஃபால் சீலிங். இந்த ஹாலோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம் வரும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வரும் வித் அட்டாச் பாத்ரூமோட. இந்த ஹாலோட டிவி யூனிட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் நேச்சுரலாக. அதோட வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ரக்சர் வித் பெயிண்டிங் பண்ணும்போது டிவி நம்ம அப்படியே மாட்டலாம். நீங்கள் கபோர்டு ஒர்க் பண்ணணும் அவசியம் இல்லை. பார்க்குறதுக்கு வந்து லைவ் லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் பார்த்த மாதிரி பூஜைக்கான செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு பிவிசி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் வீடு புக் பண்ணதுனால அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஒர்க்லேருந்து பெயிண்டிங் ஒர்க்லேருந்து ஃபால் சீலிங்லேருந்து வால் டைலேருந்து ஃப்ளோர் டைலேருந்து எல்லாமே கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நாங்கள் ஆப்ஷன் கொடுத்து நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட லிவிங்கோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலரை சைஸ் வரும். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் டோர்லேருந்து விண்டோலேருந்து எல்லாமே வந்து வுட்டு தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நாம இப்போ பார்க்குறது வீட்டோட கிச்சனுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்கு எட்டரை சைஸ் வரும். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா செல்ஃபுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். லேப்டாப்புக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கான விண்டோ வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு சைஸ் வரும். கிச்சன் மேடை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் வரும். த்ரீ ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனில் வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மோட்டருக்கான கண்ட்ரோல் பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஆரோக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் கிச்சனில். இந்த வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சனாக நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான செல்ஃப் நம்ம கொடுத்துருக்கோம். அது வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் வந்து கிச்சன் மேடை வரும். இந்த எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோவன் மிக்சிக்கான ஒரு பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கரெக்டான பிளானிங் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம்.
இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து ஓப்பன் கார் பார்க்கிங்லேருந்து லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மினி கார்டன்லேருந்து வெளியே ஒரு டேப்பும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து வாஷ் பேஷனுக்கு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஸ்டேர் கேஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ரூமும் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மாடிலையும் ஒரு டேப்பும் நம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நீங்கள் மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஒரு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் சைஸில் இருக்கும். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சுக்கு பதினாலரை வரும். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ஏசிக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டருக்கான ஒயரிங்கும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டரைக்கு பதிமூணு சைஸ் வரும். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டென்சில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம், பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டுக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம் அடிஷ்னலாக. ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம்க்கான விண்டோ வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு நாலு சைஸ் வரும். டீ கூட்டில் வரும். இந்த விண்டோவுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவியான மெட்டல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெல் எம்எம்ல வந்து கிரில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பார்த்தோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறு சைஸ் வரும். செவன் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வால்டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வெஸ்டர்ன் டைப்பில் வரும். இந்த பாத்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனும் வரும். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமிங்கில் கரெக்டான பீரியடில் க்யூரிங் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வீடு என்பது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. நீங்கள் கேட்குற மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எம்டி லேண்ட்லேயே புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரலாம். ரெடி டு மூவ்லேயும் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் இருக்குது. நாம இப்போ பார்க்குறது வீட்டோட இன்னொரு பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸ் வரும். இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு நாலு சைஸ் வரும். கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் டென்சில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம், பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். ஆரம்ப ஸ்டேஜில் வீடு புக் பண்ணும்போது கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர்லேருந்து வால் டைலேருந்து ஃப்ளோர் டைலேருந்து பெயிண்டிங்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இதே மாதிரியான அழகான வீடு வேணுமா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். மறக்காமல் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் நம்ம ப்ராஜெக்டை வந்து விசிட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூமும் இருக்குது, டபுள் பெட்ரூமும் இருக்குது, ட்ரிபிள் பெட்ரூமும் இருக்குது, Duplex டைப்லேயே நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. மறக்காமல் நம்ம சைட்டை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ் வீடு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.